DANTV நேயர்களுக்கு வணக்கம். போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நிறைய கடிதங்கள், நிறைய போஸ்ட் கார்டு, நிறைய பேருடைய வாழ்க்கை பகிர்வுகள், ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் நடந்த சந்தோஷமான நிகழ்வுகள் இருக்கும், கவலையான நிகழ்வுகள் இருக்கும். இது எல்லாமே பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு கடிதம் வெள்ளவத்திலிருந்து வந்திருக்கு. என்னுடைய பேர் வந்து திலீப்னு சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கீங்களா திலீப்? பேரையும் ஊரையும் குறிப்பிட்டிருக்கீங்க. அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து 2 அக்கா, ஒரு அண்ணா, நான், 4 பேர், மொத்தம் 4 பேர். ரொம்ப அருமையாக வந்து ரொம்ப சந்தோஷமாக ஃபன்னாக பேசி சிரித்து வாழ்கிற ஒரு குடும்பம். அம்மா அப்பா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் எங்கள் கூட இருப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் பெற்றோர்களுடைய திருமணம் என்பது காதல் திருமணமாக அமைந்திருந்தது. அதனால் அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப அருமையாக புரிந்து எங்களையும் அழகாக ரொம்ப அருமையாக வழி நடத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மூத்த அக்காவை பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் ஒரு காதல் கல்யாணம். அவங்க லைஃப் ரொம்ப அழகாக செட்டில் ஆயிட்டுது, சந்தோஷமாக இருக்காங்க. ரெண்டாவது அக்காவும் காதல் கல்யாணம். அவங்களோட லைஃப் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகளோட கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளோட போயிட்டுருக்கு, பரவாயில்லாமல் போயிட்டுருக்கு. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணனுக்கு வந்து ஒரு காதல் வந்தது. அது கை கொடுக்காம போன பிறகு மீண்டும் ஒரு காதல். இப்போது அந்த காதல் பந்தத்தில் அவங்க மிக விரைவில் திருமண பந்தத்தில் இணைய இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதில் என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, காதல் கல்யாணத்துக்கு வந்து எங்கள் வீட்டில் எப்பயுமே பச்சை கொடி, அதனால் எனக்கு பிரச்சனையே கிடையாது. என்னுடைய லைன் எப்பயுமே கிளியராக தான் இருக்குது. ஸோ நான் வந்து காதல் அப்படின்ற விஷயத்தில் வந்து நானும் பங்கு பெறலாம் அப்படின்ற ஒரு ஆனந்தம் எனக்கு இருந்தது. படிக்கிற காலகட்டத்தில் காதல் இருந்தது. ஆனால் அந்த காதல் வந்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணல. அது வாரக்கணக்கில் ஒரு ட்ராவலிங். அது வந்து ஜஸ்ட்டு ஒரு என்ன சொல்லலான்னு தெரியல, பட் பார்த்தோம், சிரித்தோம், அப்புறம் காதல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, படித்து முடிச்சு வெளியே வந்த பிறகு காதல் அப்படின்னு ஒரு காதல் வந்தது. அதாவது வேலை பார்க்கும் இடத்துல ஒரு காதல் வரும் இல்லையா, இப்படி ஒரு காதல் வந்தது. அந்த காதல் கூட பார்த்திங்கன்னா பாய் பாய் சொல்லிட்டு போயிட்டாங்க. என்ன நடக்குதுன்னு எனக்கும் புரியலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோட வேலை தளத்திற்கே ஒருத்தவங்க வேலைக்கு, அதாவது ஒரு பெண் வேலைக்கு வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருந்தது. சரி, இவங்களுக்காவது என்ன பிடிக்குமான்னு எதிர்பார்த்து காத்திருந்தேன். என்னுடைய காதலையும் நான் வெளிப்படையாக சொன்னேன் அவங்கக்கிட்ட. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏற்கனவே ஒருத்தரை விரும்பிக்கிட்டு இருக்கேன், ஆனால் அவர் வந்து இப்போ கொஞ்ச நாளாக எங்களுக்குள்ள பிரச்சனைனால ஒரு சின்ன ஒரு கேப் இருக்குது, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் கேட்ட பிறகு திருப்பி போய் அவங்க அவர்கிட்ட பேசினதுனால அவங்க வந்து திருப்பி மறுபடியும் இணைஞ்சிட்டாங்க. இப்போ அந்த காதலும் போயிடுச்சு. இப்போது என் மனசில் என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, எனக்கு காதல் திருமணமே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி. என்ன ஒரு கவலை இருக்குது, எவ்வளோ பிரச்சனை இருக்குது ஊரில், இது என்ன கவலையான ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்காருன்னு எனக்கு புரியலை. அப்போது யோசித்து பார்த்துட்ருக்குறேன். வீட்லேயே சொல்லிட்டாங்க, நாங்கள்லாம் பெண் பார்த்து தர்றதா இல்லை, நீ ஏன் வந்து விருப்பப்பட்டு ஒரு நல்ல பெண்ணை காட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நானும் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய காதலை வந்து யாருமே ஏற்றுக்கிறாங்களா அப்படின்னு என்ன ஒரு ஃப்ரெண்ட்லியாக பார்க்குறாங்க, ஆனால் லவ் இல்லை, ஜஸ்ட் அ ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படியே என்னுடைய வாழ்க்கை கிட்டத்தட்ட 4-5 வருடமாக ஓடிட்டே இருக்குது. இப்போ நான் என்ன யோசிச்சிருக்கேன் அப்படின்னா, கல்யாணமே வேண்டாம், பண்ணிடாமல் இருப்போமா அப்படின்னு யோசிச்சிருக்கேன். இல்லை, நீங்கள் வந்து வீட்லேயும் பேசி பாருங்கள். பெற்றோர்கள் சொல்கிற ஒரு பெண் இருந்தாலும் நீங்கள் வந்து திருமணம் பண்ண முயற்சி பாருங்கள். நீங்கள் அம்மா அப்பா கிட்டையும் பேசுங்க அப்படின்னு நான் சொல்லணும். அதே நேரத்தில் வந்து எனக்கு வந்து எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நான் டீ கூட குடிக்க மாட்டேன், காஃபி கூட குடிக்க மாட்டேன், பார்த்துக்குங்களேன், அவ்வளோ ஒரு நல்ல பையன். ஆனால் ஏன் என்ன வந்து என்னுடைய காதலை வந்து நான் காதலித்தவர்கள் சரியாக ஏற்றுக்கொள்ளவில்லையே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. எனக்கு பெண்களை புரிந்து கொள்ள முடியவில்லை. சில நேரங்களில் சிலருடைய காதல் ஜோடிகளை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த பையன் வந்து அவருக்கு நிறைய பழக்கங்கள் இருக்கும், ஆனாலுமே அந்த பெண் அந்த பையனை ரொம்ப நல்லவங்க நம்பிட்டு இருப்பாங்க. ஆனால் நான் இப்படி இருந்துமே எனக்கு எதுவுமே கை கூடவில்லையே அப்படின்ற எண்ணம் இருக்குது. கவலைப்படாதீங்க, உங்களுக்குன்னு இருக்கவங்க கண்டிப்பாக உங்களை தேடி ஒரு நாள் வருவாங்க. நான் நல்ல பையன் வேற சொல்லியிருக்கீங்க, அப்படியே நீங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருங்க, உங்களுக்கான வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும். ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் ஒவ்வொரு வித்தியாசமான பயணம் கண்டிப்பாக இருக்கும். DANTVL போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் இன்னொரு கதை கேட்டுடலாமா? இது வந்து அட்டன்லேருந்து எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, பேரை குறிப்பிடவில்லை. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 அண்ணா, அதுக்கப்புறம் நான், அதாவது கடிதத்தை எழுதினவர், நான்காவது என்னுடைய தங்கை. தங்கைக்கு வந்து அப்போ 3 அண்ணன்மார் இல்லையா, அப்போ ரொம்ப செல்ல தங்கச்சி, இந்த படத்தில் வர மாதிரியா அப்படின்னு கேட்கணும். ஸோ செல்ல தங்கச்சி, அவங்க என்ன கேட்டாலும் என்ன வாங்கி கேட்டாலும் வாங்கி கொடுக்கும். அவ்வளோ ரொம்ப சந்தோஷமான ஒரு குடும்பம். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா என் தங்கச்சி ரொம்ப கெட்டிக்காரவங்க, நல்லா படிப்பாங்க, நிறைய கனவுகள் இருந்தது, நிறைய சாதிக்கணும் அப்படின்னு இருந்தது. அண்ணன்மாரோட இணைந்து சாதிக்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்தது. அப்பா வந்து பிஸ்னஸ், அப்பானுடைய பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்லாம போயிட்டுருக்கு. அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப், ரொம்ப அழகாக குடும்பத்தை வந்து நிர்வகிக்கிறாங்க. இப்படி ஒரு அழகான குடும்பம். ஒரு நாள் நடந்தது அப்படின்னா, என் தங்கை வந்து கிளாஸுக்கு போயிட்டு வரும்பொழுது ஒரு இரவு ஒரு 6:30 7 மணிக்கிட்ட இருக்கு, கொஞ்சம் இருட்டிருச்சு. எங்கள் ஊரில் இருட்டிருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு எல்லாம் தெரியும், பாதைகளில் வந்து விளக்குகள் கிடையாது. நடந்து வந்துட்டு இருக்கும் பொழுது எதிர ஒருத்தர் வந்திருக்கிறாரு. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, திடீர்னு தங்கச்சிக்கு வந்து கழுத்தில் நகை போட்டிருக்கல, கையில் வாட்ச் கட்டியிருந்தாங்க, பர்ஸில் வந்து ட்ராவலிங்க்கு போயிட்டு வரத்துக்கு பஸ்ஸுக்கு காசு இருந்தது. அப்போ டக்குன்னு வந்து காசு கொடுங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க முதல்ல வந்து மறுத்துட்டு இப்படி தடுமாறி இருக்காங்க என் தங்கச்சி. இல்லை அப்படின்னு, இல்லை காசு கொடுக்கலன்னா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி தோரணையில் மிரட்டி இருக்காரு. பயத்தில் என் தங்கச்சி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவர்கிட்ட இருந்து எப்படியாவது தன்னை விடுவிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தடுமாறி ஓடும் பொழுது சறுக்கி விழுந்துட்டாங்க. விழுந்த இடம் கொஞ்சம் ஆழமான ஒரு மலை பிரதேசம் அப்படின்னால கொஞ்சம் அவங்களுக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்லும்பொழுது காலில் பலத்த அடி, தலையில் பலத்த காயம். அவங்க விழுந்த சத்தம் கேட்டு பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் ஓடி வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்தவர் வந்து அவர் வந்து இடத்த விட்டு ஓடி போயிட்டார். அவர் கண்டுபிடிக்க முடியல. அவங்கள வந்து வைத்தியசாலையில் அனுமதித்து சரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்க வந்து இப்போ வந்து ஓரளவு க்யூர் ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் அவங்க காலில் உள்ள பலமான அடி, தலையில் உள்ள பலமான அடி வந்து தழும்புகளாக இன்னும் இருக்கத்தான் செய்யுது. கொஞ்சம் இப்போ நடக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. நடந்தாலும் வலிக்குதண்ணா, ரொம்ப நேரம் நடக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அடிபட்டிருக்கு. இப்போ தனியாக எங்கேயும் போகிறதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. யாரை பார்த்தாலும் பேச பயப்படுறாங்க. அந்த மனம் பயந்து விட்டது. அப்போது வந்து நாங்கள் என்ன யோசித்தோம் அப்படின்னா, நம்ம யாராவது ஒரு ஆள் போய் நின்று அவங்கள பஸ் ஆர்டர்லேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். நாங்களும் இப்படி நடக்கும்னு யோசிக்கலை. ஆனால் அவங்க மன பயத்தை போக்குவதற்கு நாங்கள் நிறைய விடயங்களையும் நிறைய கதைகள், உதாரணங்கள்லாம் சொல்லிட்டு தான் வரோம். இதெல்லாம் வந்து இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு யாரும் எதிர்பார்க்கல, ஆனால் வந்துருச்சு. ஆனால் அதுலேருந்து நம்ம மீண்டு வரணும் இல்லையா, நமக்குன்னு ஒரு எதிர்காலம் இருக்கும் இல்லையா அப்படின்னு என் தங்கச்சிக்கு நாங்கள் 3 பேரும் சேர்ந்து அறிவுரை சொல்லி இப்போ நாங்களே பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போய் பாதுகாப்பாக கூட்டிகிட்டு வரோம். என்ன யோசித்தோம் அப்படின்னா, இந்த இரவு வேளைகளில் வந்து ரொம்ப நீண்ட தூர பயணங்கள் செய்து வகுப்புகளுக்கு போயிட்டு வரவங்க வந்து ரொம்ப கவனமாக இருங்க. சில வீடுகளில் வந்து பெற்றோர்களை நேரடியாக போய் தன்னுடைய குழந்தைகளை கூட்டிகிட்டு வரதை நாங்கள் பார்த்துருக்கோம். அது நல்ல விடயம். ஆனால் சில நேரங்களில் பெற்றோர்களால் அழைத்து வர முடியாத குழந்தைகள் தானே அவங்களே வந்து வீட்டுக்கு போகிறதையும் நாங்கள் பார்த்துருக்கோம். அதனால் முடிந்த அளவு உங்களுடைய வகுப்புகளின் நேரங்களை கொஞ்சம் இரவுக்கு முன்னாடி வச்சுட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ட்ராவலிங் வந்து ரொம்ப தூரமாக இருந்ததுன்னா கவனமாக இருங்க. ஏன்னா இப்போ காலம் என்பது எப்படி தன்னை மாற்றிக்கொள்வது என்பது தெரியவில்லை. மனிதர்களுடைய சிந்தனை என்பது தன்னை எப்படியெல்லாம் மனிதர்கள் மாற்றிக்கொள்கிறார்கள் என்பது தெரியவில்லை. அதனால எப்பொழுதுமே அவதானமாக நிதானமாக இருங்க. யாரும் உங்களை உன்னிப்பாக கவனிக்கிறாங்க அப்படின்னா எதுக்காக கவனிக்கிறாங்க அப்படின்றதையும் நீங்கள் அவதானமாக பாருங்கள். அதனால் எப்பொழுதுமே பாதுகாப்பான இடத்துல இருக்குமா அப்படின்னு சுற்றி வர பார்க்க பழகிக்குங்க. இப்படியெல்லாம் நான் யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. நிறைய எல்லாமே என்னுடைய தம்பி தங்கைகள் தான். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. எல்லாமே என்னுடைய தம்பி தங்கைகள் தான். இப்போ என் தங்கச்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தைரியமாக தன்னை மாற்றிக்கிட்டு வராங்க. இது வந்து எல்லாத்துக்கும் வந்து போய் சேரணும் அப்படின்ற ஒரு கதையாக நான் சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு கதையாக இருக்கிறது. எப்பொழுதுமே விழிப்பாகவும் தெளிவாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் தைரியமாகவும் இருக்கணும் அப்படின்ற ஒரு விடயத்தை பதிவு செய்திருக்கீங்க. டான் டிவியில் ஃபர்ஸ்ட் ஒரு குட்டி ஸ்டோரியில் 3 கதையும் கேட்டிங்களா? உங்களுக்கான கதைகளை நீங்கள் எழுதி அனுப்பலாம். உங்களுக்காக முகவரி தொடர்ந்தும் தரப்பட்ட வண்ணம் இருக்கின்றது. கண்டிப்பாக நிகழ்ச்சியில் இணைந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மற்றும் நிகழ்ச்சி உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.